Ange lingua gloriosi.
Veritas தமிழ்ப்பணி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் Geo damin. கடந்த நிகழ்வில் காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு வாழ்வாதாரத்தை கொண்ட மக்களையும் நம்முடைய உணவு உற்பத்தி பாதுகாப்பு எல்லாத்தையும் எப்படி கேள்விக்குட்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது வந்து நிறைய அதிர்ச்சிகரமான விஷயங்களாக உங்களுக்கு இருந்திருக்கலாம். இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லும்போதே அந்த பிரச்சனைக்கு காரணமான குற்றவாளி யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுவது இயல்பான விஷயம். பெரும்பாலும் இதுக்கு வந்து பள்ளிகள்லையோ கல்லூரிகள்லையோ அந்த விஷயங்களை பேசும்போது எல்லாருமே வந்து மனிதர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் தான் காரணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்மைதான். ஆனால் எந்த மனிதர்கள், குறிப்பாக எந்த மனிதர்கள் இந்த குற்றத்தை செய்தார்கள் அப்படிங்கிறத கேள்வி கேட்பது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் பார்க்குறேன். இதற்கு வந்து ஒரு சின்ன கதை அல்லது ஒரு வரலாற்று சம்பவத்தை உதாரணமாக சொல்கிறது வந்து உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. நம்முடைய குண்டு பல்பு ஒரு காலத்தில் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பெரும்பாலும் எல்லா வீடுகள்லையும் குண்டு பல்புகள் தான் இருந்திருக்கும். அந்த குண்டு பல்பை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது வந்து தாமஸ் ஆல்வா எடிசன்னு ஸ்கூலில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. அவர் முதல் முதல்ல குண்டு பல்பை உற்பத்தி பண்ண காலகட்டத்தில், அவர் அதை கண்டுபிடிச்ச காலத்தில் பல்பு வந்து ரொம்ப நேரம் எரியலை. 1-2 செகண்ட்லேயே வந்து பல்பு அணைஞ்சிடுது அல்லது ஃபியூஸ் ஆகிடுது. அப்போ அந்த பல்புக்குள்ளே என்ன ஃபிலமெண்ட் வைக்கிறது, அதுக்குள்ளே ஒரு இழை இருக்கும், அந்த இழையில் என்ன மெட்டீரியல் வைக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப தீவிரமான ஆய்வுக்குரியதாக இருந்தது. அவர் நிறைய விதவிதமாக இரும்பு வைக்கிறாரு, அலுமினியம் வச்சு பார்க்குறாரு, பட்டு நூல் வைக்கிறாரு, பருத்தி நூல் வைக்கிறாரு, இப்படி மாற்றி மாற்றி வேறு வேறு பொருட்களை வச்சு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெட்டீரியலை மாற்ற மாற்ற நிறைய அதில் தொழில்நுட்ப மாற்றங்கள் செய்ய செய்ய இந்த பல்பு எரியறதுடைய ஆயுள் காலம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. முதல்ல வெறும் ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் மட்டுமே எரிஞ்ச பல்பு வந்து அடுத்தது 10 செகண்ட் எரியுது, 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஆகுது, 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது, 2-3 நாள் வரை எரியுது, அதுக்கப்புறம் மாதம் ஆகுது, வருஷம் ஆகுது, இந்த மாதிரி அதிகரிச்சுட்டே போகுது. இந்த அதிகரிப்பு அப்படிங்கிறது அப்போது இந்த தொழில்நுட்பம் வெளியே பரவ தொடங்கினோடனே நிறைய நிறுவனங்கள் வந்து இந்த குண்டு பல்பை வடிவமைத்து விற்க தொடங்குறாங்க, நிறைய பேர் வாங்குறாங்க. போட்டி போட்டு இந்த தொழில்நுட்பத்தில் நிறைய மாற்றங்கள் செய்து எங்கள் பல்பு வந்து நிறைய நேரம் எரியும் அப்படின்னு விளம்பரப்படுத்துகிறாங்க. இந்த போட்டியினால் இந்த அதிக நேரம் விற்பனை எரியக்கூடிய குண்டு பல்புகள் அதிக அளவில் உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம். இது வந்து எப்படி போகுது அப்படின்னா 2000 மணி நேரம், 3000 மணி நேரம், 4000 மணி நேரம் இப்படி வந்து பல்பு எரியக்கூடிய ஆயுள் காலம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து இந்த பல்பு உற்பத்தி செய்யக்கூடிய பெரிய நிறுவனங்கள், ரொம்ப பெரிய அளவில் பிரம்மாண்டமாக உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ரகசிய மாநாடு நடத்துகிறாங்க. ஜெனீவாவில் போயிட்டு ஒரு ரகசியமான ஒரு மாநாடு. அது அந்த மாநாட்டுடைய பேர் வந்து ஃபோபஸ் கார்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாநாட்டில் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படியே வந்து ஆளாளுக்கு நம்ம சண்டை போட்டுகிட்டே வந்து பல்போடைய ஆயுள் காலத்தை அதிகரிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்ம பல்பு வாங்கிட்டு போகிறவன் திரும்ப கடைக்கு வரமாட்டான். அப்போ திரும்ப அவங்க வரல, வாங்க வரல அப்படின்னா நம்ம தொடர்ந்து பொருட்களை உற்பத்தி செய்ய முடியாது, நமக்கு லாபம் கிடைக்காது, கம்பெனியை மூடிட்டு போக வேண்டியதுதான். அப்போ நம்ம லாபகரமாக தொடர்ந்து கம்பெனியை நடத்தணும் அப்படின்னா பல்புடைய ஆயுள் காலத்தை இவ்வளவுக்குள்ளே நம்ம நிறுத்தி ஆகணும். 2000 மணி நேரத்தில் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த 2000 மணி நேரத்துக்கு மேலே போச்சு அப்படின்னா அந்த பல்பை ஃபியூஸ் பண்ண வச்சிடணும் அப்படின்னு அந்த வடிவமைப்பிலேயே திட்டமிட்டு அந்த பல்புடைய ஆயுள் காலத்தை குறைக்கிறாங்க. இதை வந்து பிளான்ட் அப்சலசன்ஸ் அல்லது திட்டமிட்ட ஆயுள் குறைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெறும் பல்பில் மட்டும் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல்களாக இருக்கட்டும், ஏராளமாக இந்த பிளான்ட் அப்சலசன்ஸ் வேலை செய்யாத இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிடலாம். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பாப்புலராக இருந்த ஒரு மொபைல் மாடல் வந்து நோக்கியா 1100. நீங்கள் உங்களை நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பீங்க. அதோடைய இனிமையான நினைவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவில் கூட கமெண்ட் பண்ணலாம். அந்த மொபைலோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வர பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் ஏறக்குறைய 50,000 முதல் 60,000 மொபைல் மாடல்கள் வந்து இதுவரை உற்பத்தி செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை உற்பத்தியான இவ்வளவு ஆயிரக்கணக்கான மாடல்களில் ஒரு டாப் செல்லிங் மாடல் அப்படிங்கிறது வந்து நோக்கியா 1100 தான். அதோட சிறப்பே வந்து அதை தூக்கி எறிஞ்சாலும் உடையாது, எவ்வளவு நேரம் வேணாலும் சார்ஜ் நிற்கும். ஒரு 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 தடவை சார்ஜ் போட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் 2 வாரம் கூட அந்த சார்ஜ் நிற்கும். அதில் பேட்டரி தனியாக, பேனல் தனியாக நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஏதாவது டேமேஜ் ஆச்சுதுன்னா சரி பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 15-20 வருஷத்தில் நோக்கியா 1100 இப்போ மார்க்கெட்டில் இல்லை. அந்த நோக்கியா கம்பெனியே ஏறக்குறைய தமிழ்நாட்டிலேருந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஏராளமான புதிய கம்பெனிகளுடைய மொபைல் ஃபோன்கள் வந்திருக்குது. அன்னைக்கு நோக்கியாவுடைய அந்த மொபைலுடைய விலை வெறும் ஒரு 2000 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி லட்சங்களில் விற்கக்கூடிய மொபைல்கள் இன்னைக்கு கடைகளில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவ்வளவு டியூரபிளாக, அவ்வளவு லாங் லாஸ்டிங்காக சார்ஜ் நிற்கக்கூடிய மொபைல் கொடுத்த ஒரு நிறுவனத்தால் இன்னைக்கு இந்த 15-20 வருஷங்களுக்கு பிறகு ஏன் ஒரு டியூரபிளான ஒரு மொபைலை கொடுக்க முடியல? இங்கே ஒவ்வொருத்தட்டையும் குறைந்தபட்சம் 10,000 20,000 விலை மதிப்புள்ள மொபைல் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாருமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் அப்படிங்கிற மொபைல்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க.
யாராவது ஒருத்தர் என்னோட மொபைல் வந்து பயங்கர பிராண்டட், இது வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க, இதில் அந்த ஆப்ஷன் இருக்குது, இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க என்னோட மொபைலை நான் இப்படி தூக்கி போடுவேன் உடையாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன் நம்ம சொல்ல முடியல? அதற்கான தொழில்நுட்பம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னா இன்னைக்கு ஏன் இல்லை? அப்போ இந்த நிறுவனங்கள் பொருட்களை உற்பத்தி செய்வதே வந்து அதை தூக்கி எறிவதற்காகத்தான் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கும் காலநிலை மாற்றத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல் நிகழ்விலே உங்கள்கிட்ட பேசும்போது சொன்னேன், இந்த பூமியில ஒவ்வொரு பொருளை உற்பத்தி செய்வதற்கும் ஒரு கார்பன் ஃபுட் பிரிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்பன் வழித்தடம் இருக்கிறது. நீங்கள் வெந்நி போடணும்னாலும் இருக்குது, நீங்கள் பிரியாணி பண்ணணும்னாலும் இருக்குது. வெந்நி போடுறதை விட பிரியாணி செய்கிறதுக்கு கூடுதல் கார்பன் வழித்தடம் அப்படி கூடுதலாக கார்பன் எமிஷன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு பிரியாணி செய்கிறதுக்கே கார்பன் எமிஷன் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு மொபைல் ஃபோன் செய்கிறதுக்கான கார்பன் உற்பத்தி எவ்வளவு ஆகும் அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சாதாரண மொபைல் ஃபோனுக்கே பார்த்தோம் அப்படின்னா நூற்றுக்கணக்கான பகுதி பொருட்கள் அதில் இருக்கும். ஒவ்வொரு பகுதி பொருட்களும் எங்கெங்கேயோ வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வரக்கூடியதாக இருக்கலாம். இதில் இரும்பு ஒரு நாட்டிலேருந்து கிடைக்கும், அதற்கான அலுமினியமோ அல்லது வேற ஏதோ ஒரு மெட்டீரியலோ மினரலோ இன்னொரு நாட்டிலேருந்து கொண்டு வருவாங்க. இது எல்லாமே கப்பலில் கொண்டு வர வேண்டியது இருக்கும். இந்த கப்பலுக்கான எரிபொருள் செலவு அப்படிங்கிறதெல்லாம் உள்ளெடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான கார்பன் ஃபுட் பிரிண்ட் இதில் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். இப்போ இன்றைக்கி நம்ம பொருட்கள் எவ்வளவு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நம்ம பெற்றோர் எவ்வளவு பொருட்களை பயன்படுத்தியிருப்பாங்க, எவ்வளோ அவங்க கிட்ட ஆடைகள் இருந்திருக்கும், எவ்வளோ கேட்ஜெட்ஸ் இருந்திருக்கும், எவ்வளவு செருப்புகள் வச்சுருப்பாங்க அப்படியெல்லாம் பார்த்துட்டு அதை இன்னைக்கு நம்முடைய சமகாலத்தில் நம்ம வீடுகளில் எவ்வளவு பொருட்கள் இருக்குது அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா எத்தனை மடங்கு அதிகமாக கூடுதல் பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சிக்க முடியும். இந்த கூடுதல் பொருட்களை பயன்படுத்துறது அப்படிங்கிறத விட இந்த கூடுதல் பொருட்கள் நம் மீது திணிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிறுவனங்கள் வந்து ஒவ்வொன்றையா கலர்ஃபுல்லாக நம்மக்கிட்ட கிளாமரைஸ்டாக ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி நம்ம வாங்க வச்சிருக்கிறாங்க, வாங்க தூண்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். வெறும் வாங்கினா மட்டும் போதாது, அதை நம்ம திரும்ப திரும்ப தூக்கி எறிஞ்சிட்டே இருந்தால் தான் அவங்க புதுசு புதுசாக பொருட்களை உற்பத்தி செய்துட்டு இருக்க முடியும். அந்த நிறுவனங்களுடைய லாபம் அதிகரிக்கும். அப்போ இந்த லாபத்தை அதிகரிப்பதற்காக இந்த நிறுவனங்கள் வந்து எளிதில் பழுதாகக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்கிறது மட்டும் இல்லை, சிங்கிள் யூஸ் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற பொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதை வந்து பயன்படுத்த வேண்டியதில்லை, தொடர்ந்து பயன்படுத்த வேண்டியதில்லை, ரிப்பேர் பண்ண வேண்டியதில்லை. இது இந்த பிளாஸ்டிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இந்த குப்பை மேலாண்மைக்கு சவாலாக இருப்பதே வந்து இந்த சிங்கிள் யூஸ் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பொருட்கள். இது வந்து ஆடைகளுக்கு கூட இது விரிவடைந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். நான் சமீபத்தில் ஒரு இடத்துல டீச்சர்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சில டீச்சர்ஸ் வந்து ஒருத்தர் ரெண்டு பேரில் ஒரு 7-8 பேர், ஒரு 50 பேர் இருக்கிற இடத்துல ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு தடவை கட்டின புடவையே நான் ரெண்டாவது தடவை கட்டுறதே இல்லை அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து இது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களுமே பல்வேறு பொருட்கள், அது ஒரு ஒரு நம்முடைய பொருட்களுடைய பயன்பாடும் நுகர்வும் மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்குது. இந்த பெருநிறுவனங்கள் தான் அதற்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பெருநிறுவனங்கள் தான் இங்கே முதன்மையான குற்றவாளிகள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த பெருநிறுவனங்கள் மட்டும்தான் குற்றவாளியா அப்படின்னு பார்த்தா, இந்த பெருநிறுவனங்களுடைய பெரிய அளவில் தாயகமாக திகழக்கூடிய மேற்கத்திய வளர்ந்த நாடுகள் மிகப்பெரிய குற்றவாளியாக இருக்கின்றன. ஒப்பீட்டளவில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா, ஆப்பிரிக்கா, asia மாதிரியான பகுதிகளுடைய நுகர்வு அல்லது உற்பத்தி அப்படிங்கிறது அமெரிக்காவோ அல்லது ஐரோப்பாவோ உற்பத்தி செய்யக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பொருட்களை விட ஒப்பீட்டளவில் குறைவு தான். அப்படி பார்க்கும்போது இங்கே நம்ம இன்னைக்கு சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேரழிவான காலநிலை மாற்றத்திற்கு பெருமளவில் பங்கு வகிக்கக்கூடிய குற்றவாளிகளாக அல்லது முதன்மை குற்றவாளிகளாக இங்கே வந்து அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் போன்ற வளர்ந்த நாடுகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே நினைவில் வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. சரி, இப்போ அடுத்த கேள்வி உங்களுக்கு என்ன வரலாம் அப்படின்னா, அரசாங்கங்கள் இங்கே என்னதான் பண்ணிட்டு இருக்குது? இந்த நிறுவனங்கள் இஷ்டம் போல உற்பத்தி பண்றாங்க அப்படின்னா அரசாங்கங்களுடைய பங்கு என்ன? அரசாங்கங்கள் இதுக்கு அவங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் தெரியுமா தெரியாதா? அரசாங்கம் இங்கே என்னதான் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்கு எழலாம். இந்த கேள்விக்கான பதிலை அடுத்த நிகழ்வுல நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.